Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு மில்டன் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்து ஒரே தேர்தல்ல, அதாவது என்டிஆர் அவர்களை போலவும் எம்ஜிஆர் அவர்களை போலவும் ஒரே தேர்தலில் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லி சில தொலைக்காட்சிகள், தனியார் தொலைக்காட்சிகள்லாம் சர்வே எடுத்து வெளியிட்டு கொண்டிருக்காங்க. அந்த சூழ்நிலையில நீங்க உங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு சர்வேவை வெளியிட்டு இருக்கிறீங்க. விஜய் கட்சிக்கு வெறும் ஆறு சதவீதம் தான் ஓட்டு கிடைக்கும் அப்படின்ற அந்த சர்வேல இருக்கிறத பார்க்க முடியுது. சில டீட்டெயிலான விஷயங்கள்லாம் அந்த சர்வேல இருக்கு. விஜய் கட்சிக்கு ஆறு சதவீதம் தான் கிடைக்கும் என்ற சர்வேயை யாரு வந்து எடுத்தாங்க? அந்த சர்வே உங்களுக்கு எப்படி கிடைத்தது? கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
இல்ல, இந்த சர்வே வந்து நம்ம எடுத்த சர்வே கிடையாது. இந்த சர்வே மாநாட்டிற்கு பிறகு நவம்பர் மாத இறுதியில ஒரு வார கால அவகாசத்துல அவங்க டீமுக்குள்ள எடுக்கணும்னு அவங்க ஒரு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில ஒரு சில குறிப்பிட்ட டீம்கிட்ட பேசி பெரிய அளவிலான பொருட்செலவில் எடுக்கப்பட்டது அல்ல. அவங்க வந்து ஒவ்வொரு ஜோனா பிரிச்சு ஜோனுகளுக்கு ஒருத்தரை பொறுப்பாளரா போட்டு அவங்க சைட்ல இருந்து எடுக்கப்பட்ட சர்வே. உண்மையிலேயே அந்த சர்வேயோடைய டீட்டெயில்ஸை பார்க்கும்போது ஏஜ் குரூப்பு, கேஸ்ட்டு, ஒர்க்கு, அப்புறம் சிட்டி வந்து ரூரலா அர்பனா அப்படிங்கிற பல கிளாஸஸ் எல்லாத்தையுமே போட்டு அதை அழகா ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு அப்படிங்கிறத வந்து வெளியிடுவதற்கு முன்னாடியே நானும் பார்த்துட்டேன். அதை வந்து ஆக்சுவலா நான் அதனுடைய ஆர்கியூமெண்ட்டே வச்சுட்டு நான் போட வேண்டியது வந்து, ஏன்டா ஒரு ப்ரெசன்டேஷன் போடுறீங்க, அதுல இவ்வளவு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வேடா போடுவீங்க, விஜயை பார்த்தா உங்களுக்கு எப்படிடா தெரியுது அப்படின்னு போடலான்றதுதான் பிளான். ஆனா ஆர்கியூமெண்ட் வந்து அப்படி திரும்பிடக்கூடாது. என்னுடைய டார்கெட் வந்து அவங்க குரூப்புக்குள்ள உரையாடல் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆறு சதவீதம் என்னது இது ஆறு சதவீதம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அந்த முக்கியமான கோர் இஷ்யூ. நான் அந்த இஷ்யூ விவாதத்துக்கு வரணும்னு நினைக்கிறேன். அப்ப நான் என்ன பண்றேன்னா, எனக்கு வேற குரூப்ல ஃபார்வர்ட் பண்ணி வேற ஒரு மூலமா இது டிபேட்டுக்குள்ள வருது அப்படின்னு பட்சத்துல நாமளே அதை எடுத்து போட்டு கட்சி பேரும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு, பிரசன்டேஷனும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கு அப்படின்னு ஈஸியா போட்டு போயிருக்க முடியும். ஆனா அது விவாத பொருளா மாறுச்சுன்னா உண்மையிலேயே அவங்க குரூப்புக்குள்ள நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சண்டையை யார் சொல்லுவா? அந்த கட்சிகள் உண்மையிலேயே நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆர்குமெண்ட்ஸை பேசுறதுக்கு இன்னைக்கு யாரும் தயாரா இல்லை. ஏன்னா அது குறித்து யாராவது பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த டீம் கிட்ட இருந்து கிளம்பி வந்து பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி பேசிடாதீங்க, எங்களை பத்தி இந்த செய்தியை போட்டுறாதீங்க, மாறா இவரை பத்தி பேசுறதுக்கு அந்த செய்தி போடுங்க, நம்ம கட்சிக்குள்ளேயே இவரை பத்தி நீங்க செய்தி ஏன் போடக்கூடாது, அவரை பத்தி நீங்க ஏன் செய்தி போடக்கூடாதுன்னு ஒவ்வொருத்தவங்களும் மாறி மாறி வந்து அவர்களுடைய பேர வலிமையிலிருந்து விலை பேசுறாங்களே தவிர உண்மையான ஆர்குமெண்ட்ஸ் உள்ள நடக்கிறத பேசுறதுக்கு யாரும் தயாரா இல்லை. அப்படி இருக்கும்போதுதான் நான் அதை டேக் பண்றேன். அது என்ன பிரச்சனைனா, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட நிர்வாகி அவர் ஒரு கேள்வி எழுப்புறாரு. என்ன தலைவரை பதினஞ்சு இருபது நாளா சந்திக்கணும்னு டைம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், எந்த மூவும் நகல மாட்டேங்குது, ஒருவேளை இந்த சர்வே தான் பிரச்சனையா அப்படின்னு குரூப்புக்குள்ள போடுறாங்க. அவங்க விஜய் தரப்புல இருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சர்வே நம்ம யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா நீங்க, இந்த சர்வேயால டிசப்பாயின்மெண்ட்ல இருக்கிறாரா அப்படின்னு கேட்கறதுக்காக ஒரு மாவட்ட நிர்வாகி குரூப்புக்குள்ள போடுறாரு. அது ஒரு ஆர்குமெண்டாக மாறுது. அந்த ஆர்குமெண்ட்ல தான் அதுல இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர் ஒருத்தர் அந்த செய்தியை நம்மள்ட்ட கொடுக்குறாரு. உண்மையிலே இப்படி ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இதுதான் ஆர்குமெண்ட் அப்படின்னு எடுக்கும் போதுதான் நாம அதை வெளிப்படுத்தி பேச வேண்டியது இருக்கு. அதற்கு பிறகு அங்க நடந்த உரையாடல் அப்படிங்கிறது அதிர்ச்சிகரமா இருந்தது. ஆனா எனக்கு அந்த சர்வேயை பார்க்கும்போது எனக்கும் ஒரு அதிர்ச்சி தான். ஆறு பெர்சன்ட், அதுவும் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆரம்பிச்சு கட்சியின் தலைவர் வந்து வெளியிலேயே வராம ஒரு நம்பர்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னா அது பெரிய நம்பரு அப்படின்னு உடனே எனக்கு அதுல வேலை பார்த்த நபர் ஒரு ஜோன்ல இருந்தவர் மட்டும்தான், மித்த ஜோன்ல வேலை பார்த்தவங்கள நம்மளுக்கு தெரியாது. ஒரு ஜோன்ல இருந்தவர் அவருடைய ரிப்போர்ட்டை எனக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு. அது வந்து டேட்டாவா கிடையாது, பட் தகவலா சொல்லியிருந்தாரு. அவர் இந்த மாதிரி நம்பர் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஓவராலா வரும்போது ஒரு மூணு நாலுல நிக்கும் அப்படின்றது என்னுடைய கணிப்பா இருந்தது. ஆனா இது அஞ்சு புள்ளி ஏழுக்கு மேல இருக்கு, ஆறு கிட்ட இருக்கு அப்படின்னும் போதுதான் நம்ம அவர்கிட்ட பேசும்போது அவர் சொல்லும் போது, இல்ல பிரதர், அது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் நாங்க போகும்போது எபோவ் ஃபார்ட்டி ஃபைவ்ல வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரா அப்படிங்கிற சென்ஸ்ல தான் ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதனால ஏஜ் குரூப்பை விட்டுருங்க, நம்மளோட டார்கெட் வந்து பதினெட்டுல இருந்து நாற்பத்தஞ்சுக்கு உள்ள இருக்கக்கூடிய, அதாவது விஜய் அரசியல் சினிமால வளர்ந்த பருவமும் ஆஹ் மக்கள் அவர்களுடைய பருவத்தை வளர்ந்த தூரமும் இருக்கக்கூடிய அந்த ஏஜ் குரூப் இருக்குல்ல, அத வந்து இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் தான் நம்ம டார்கெட்டு. ஏன்னா அவங்கள்ட்ட தான் விசிபிலிட்டி விஜய்க்கு இருக்கு, நம்மளோட டார்கெட்டும் அதுதான். நம்மளுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளையும் இந்த சதவீதத்தை வச்சுதான் நம்ம பேச முடியும். கூட்டணி விஷயமா இருக்கட்டும் அல்லது இன்வெஸ்டர்ஸோட டீட்டெயிலா இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே இப்படிதான் பேச முடியும். அதனால இந்த லைனுக்குள்ளேயே போவோம் அப்படின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டதன் அடிப்படையில தான் பதினெட்டுல இருந்து முப்பத்தஞ்சா ரெண்டாவது ரவுண்ட்ல அவங்க குறைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அந்த கணக்கெல்லாம் எடுக்கப்பட்டது. அப்ப இந்த நம்பர்ஸை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆச்சரியமா இருந்தது. அதற்கு பிறகு உட்கார்ந்து அதை அனலைஸ் பண்ணும்போது ஒரு சில இடங்கள் வந்து கன்வின்சிங்கா இருந்தது. அவங்க சொல்லக்கூடிய அந்த பெண்களுடைய வாக்கு சதவீதம் அவருக்கு அந்த ரெஸ்பான்ஸை கொடுக்கும் தான். ஏன்னா விஜயினுடைய ரசிகர்கள் பெரும்பாலும் பெண்கள் அதிகமாக தான் இருக்கிறாங்க ரசிகர்கள்ல. அது அடிப்படையில அவங்க அதை கணக்கெடுத்திருக்கலாம். பட் ஆனா இது அப்படியே ரிசல்ட்டா எலெக்ஷன் டைம்ல பிரதிபலிக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. இப்ப கட்சி அவருக்கு என்ன ஒரு ஹாப்பினஸ் இது கொடுத்துடக்கூடாதுன்னா, இப்ப ஏன் நம்ம ஆறு பர்சன்ட் தான் தேர்தலை ஒட்டி நம்மளுக்கு என்ன ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வந்துடாதா அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வந்துடக்கூடாது. அதனாலதான் இதை வெளியில எடுத்து போட்டுமே டிபேட்டா மாத்துறோம். உங்களுக்கு ஒரு ஆறு பர்சன்ட் இருக்குன்னு நீங்க நம்புறீங்கன்னா இந்த ஆறு பர்சன்ட் அப்படியே உங்களுக்கு இன்னொரு மடங்காலாம் வளராது. இது இன்னும் அதிகமா மித்த கட்சிகள் தேர்தல் வேலைகள் பார்க்க ஆரம்பிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா பாதியா குறையிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா இதை தாண்டி நீங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் பிரச்சாரத்துக்கு வருவது, மக்களை சந்திக்க வைக்கிறது, இப்ப மித்த நிகழ்வுகளை ஏற்பாடு பண்றது அப்படிங்கிற மாதிரியான ஒர்க்கெல்லாம் பண்ணா மட்டும்தான் இது இன்க்ரீஸ் ஆகும், இல்லைன்னா இது டிக்ரீஸ் தான் ஆகும் அப்படிங்கறதன் அடிப்படையில இது ஒரு ஆர்குமெண்டாக மாற்றப்படுகிறது. ஆனா அவங்க என்ன அவங்களோட பிரதான பிரச்சனையா இப்ப கட்சிக்குள்ள என்ன மாறிடுச்சு அப்படின்னா, சர்வே குறித்து பேசுவது அப்படிங்கறத வந்து வெளியில இருக்கக்கூடிய நபர்கள் பேசி அது அவங்களுக்கு வந்து கன்சிடரா அவங்க எடுத்துக்கல. பட் ஆனா இன்னரா அவங்க சர்க்கிளுக்குள்ள அது ஒரு பெயினா மாறுது. இப்ப இதை வந்து பெருசாக்கிறதுக்கு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு ஒரு டீம் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு டீம் வந்து போச்சு இது ஆறு, இதுக்கு மேல நம்ம இதுவே நம்மளுக்கு வந்து பெரிய சிக்கல், இது நம்மளுக்கு டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு ஒரு டீம் உட்கார்ந்தாங்க. இந்த குழப்ப மனநிலை தான் விஜய வந்து நிசப்தமான அமைதிக்குள்ள தள்ளுது. அது வெளியில யாரையும் சந்திக்க விட மாட்டேங்குது, நிர்வாகிகளை சந்திக்க தயங்குறாரு. இது இது எல்லாமே அதுல ரோல் பண்ணுது. பட் இதுதான் காரணம் அவர் வந்து சந்திக்காம இருக்கிறதுக்கு அப்படின்னு நான் சொல்ல வரல. பட் இதுவும் ஒரு மேஜர் ரோல் பண்ணுது. அதை தாண்டி அவருக்கு சில வேலைகள் இருக்கிறதா அவங்க தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த டீட்டெயில்ஸை விசாரிக்கும் போது நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியோடவே அவங்களுக்கு வந்து ஷூட் வந்து அவரோட ஷெடியூல் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஷெடியூல் இனிமே சொல்லும் போதுதான் அவர் ஷூட்டுக்கு போவாரு. இடையில ஒரு தடவை ஒன்பது பத்து தேதிகள்ல ரெண்டு தடவை ஷூட்டுக்கு போனார், ரெண்டு நாள் ஷூட் போனாரு. ஆறாம் தேதி அம்பேத்கர் நிகழ்வுக்கு ஒரு ஷூட்டிங்க்கு வந்தாரு. அதுக்கு பிறகு மூணாம் தேதி ஒரு ஷூட்டிங்க்கு போனார். இவ்வளவுதான் மொத்தமா அவருக்கு போன ஷூட்டிங்க. அதை தாண்டி இருக்கக்கூடிய எந்த நாட்கள்லையும் அவர் சமூக ஊடகத்தையும் பயன்படுத்தவில்லை. அவருடைய கட்சியின் நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய நபர்களையும் அவர் சந்திக்கவில்லை.
அதுலதான் ஒரு கேள்வி வருது, என்ன அப்படின்னா, நீங்க சர்வேல ஆறு பர்சன்டேஜ் தான் இருக்கு அப்படின்றது விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதை விட கம்மியான ஒரு பர்சன்டேஜா இருக்கு. விஜயகாந்தை விட இவர் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளான ஒரு நடிகர், உச்சத்துல இருந்து வந்தேன் அப்படிலாம் சொல்றாரு. அப்போ ஏற்கனவே பெர்சன்டேஜ் என்பது கம்மியா இருக்கும்போது இன்னும் ஆக்டிவிட்டி அதிகமா இருக்கணும்ல. அவர் வெளியே வரலாட்டி கூட தொண்டர்களுக்கு, மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஏதாவது ஒரு வேலைகள் கொடுத்து கட்சி பணிகளை வந்து மாவட்டந்தோறும் செய்யலாம்ல, அந்த பணியும் இல்லை. இன்னொரு பக்கம் விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது கேமராவில் தோன்றினார். அதன் பின்பு பனையூர்ல நிவாரண உதவி கொடுத்தார். அதன் பின்பு அம்பேத்கருடைய விழா, அதன் பின்பு இப்ப கோவாக்கு கிளம்பி போற வீடியோ. இந்த நான்கு தவிர கேமராவில் பொது இடத்தில் விஜய் தோன்றவே இல்லை. அப்போ பெர்சன்டேஜ் கம்மியா இருக்கு, வாக்கு கம்மியா வரும் அப்படின்னா இன்னும் கூடுதல் உழைப்பு கொடுக்குறமே, ஏன் அதை வந்து இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க? கட்சி ஏன் வேலை செய்யாம இருக்கு?
இல்ல உள்ளுக்குள்ள அவருக்கு கட்சி நடத்த தெரியல. முதல்ல அந்த ஆர்குமெண்ட்ல இருந்து தான் இது தொடங்குது. பிரதான பிரச்சனையே அதுதான். அவருடைய இயல்பும் கூட கட்சி நடத்துவதற்குண்டான இயல்பு கிடையாது. அவர் நம்ப வைக்கப்படுவது எப்படின்னா, அவர் ஒரு சினிமா சூப்பர் ஸ்டார், தனக்காக டிக்கெட் வாங்கக்கூடிய நபர்கள் வாக்கும் செலுத்துவார்கள் அப்படின்னு அவர் நம்ப வைக்கப்படுறார். அந்த நம்பிக்கை அவரை வந்து இவ்வளவு தூரம் ஓட்டு ஓடுது. இப்ப கோட்டு வந்து படம் வந்தப்ப புக்மை ஷோல மட்டுமே புக்கிங் ஆன டிக்கெட்டுகள் இத்தனை லட்சம் அப்படின்னா அத்தனை லட்சம் ஓட்டு நம்மளுக்கு வரும். ஒரு கட்டத்துல இவங்க வந்து bussy anand மூலமா தேர்தல் ஆணையத்துக்கே கோரிக்கை வைக்க போவாங்க. இப்போ நாங்க வந்து டி சிக்ஸ்டி நைன் படத்துக்கு புக்மை ஷோல எவ்வளவு டிக்கெட்டுகள் புக்கிங் ஆயிருக்கோ அந்த டிக்கெட்டுகள் அனைத்தையுமே தேர்தலில் எங்களுக்கு பதிவான வாக்குகளாக தேர்தல் ஆணையம் பொறுப்பில் எடுத்துக்கணும், கன்சர்ன் பண்ணணும், கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த தேர்தல் முடிவுகளை வெளியிடணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கும் பட்சத்தில் அவர் வந்து இந்தியாவின் பிரதமராக மாறுவதற்கு கூட வெறும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நானே வந்து விஜய் படம் நல்லா இருந்தா மூணு தடவை பார்ப்பேன். அது மூணையுமே மூணு டிக்கெட்டா கணக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா அப்படி பண்ணலாம். என் ஃப்ரெண்டு இந்திரகுமார் இருக்கிறாப்புல, அவரெல்லாம் வந்து மகா அனில். அவர் ஒரு படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா ஒரு வாரம் பூரா உட்காந்து அந்த படத்தை ரிப்பீட்டா பாத்துக்கிட்டே இருப்பாப்புல. ஆபீஸ்ல லீவ் போட்டுட்டே கூட மூணு நாள் உட்காந்து படம் எல்லாம் பாப்பாப்புல. சமீப காலங்கள்ல அவருடைய படம் நல்லா இருக்கிற மாதிரி வரல அப்படிங்கிறது மட்டும்தான் வருத்தமே தவிர, பட் அந்த விருப்பத்தின் அடிப்படையில ரசிகர்களா இருக்கிறவங்க பாக்குறது அப்படிங்கிற எண்ணிக்கை அதிகமா இருக்கும். அப்ப அவருக்கு கட்டமைப்பு மனநிலையாவே அவருக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு ஓட்டு போட வருபவர்கள் குறித்தான புரிதலே அவருக்கு வந்து ஒரு ஆஹ் பசலித்தனமா தான் இருக்கு. அவருக்கு பெரிய அளவுக்குலாம் இல்லை. இதை நான் வந்து ஏதோ அவர் மேல இருக்கக்கூடிய ஆஹ் வெறுப்புல அவர் அரசியலுக்கு வர்றதே பிடிக்கல அப்படிங்கிற எண்ணத்துல இருந்து சொல்றேன்னு தயவு செஞ்சு நினைக்க வேணாம். நீங்க வந்து விஜய அரசியல்ல பார்க்க முடியலையேன்னு வருத்தப்படுறீங்க. ஆனா விஜயினுடைய ஆஹ் கட்சியின் சார்பாக சோசியல் மீடியால பேசுறதுக்கு ஒரு நாலு பேர் இருக்கிறாங்கல்ல, அதுவே போதுமானது அப்படின்னு கூட நீங்க உங்களோட மனசுக்குள்ள ஆசுவாசப்படுத்திக்கலாம். ஆனா ஒவ்வொரு மக்களும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களும் சரி, விஜயினுடைய ரசிகர்கள் சமூக ஊடகங்களில் இருக்கிறவர்களும் சரி, சமூக ஊடகத்தை லாக் அவுட் பண்ணிட்டு தெருவுக்கு இறங்கி போங்க. உங்க கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் யாரு அப்படின்னு உங்க கட்சியில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட கேளுங்க. உங்க கட்சிக்காக வேலை பார்க்கக்கூடிய மஞ்சள் சிவப்பு துண்டு போட்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞனை பார்ப்பீங்க. ஏதாவது ஒரு இடத்துல அவங்க இருப்பாங்க. ஏதாவது ஒரு மாரியம்மன் கோயில் கூழ் ஊத்துறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு நிகழ்ச்சியா இருக்கட்டும், கோயில் புக்கு புத்தக பிள்ளைகளுக்கு படிப்புக்கு புத்தகம் கொடுக்குற நிகழ்ச்சியா இருக்கட்டும், அல்லது அந்த ஏரியால இருக்கக்கூடிய சாலைகளை தூர்வாருவதற்காக கூட நிக்கிறதா இருக்கட்டும், இல்ல தண்ணீர் மோர் பந்தல் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல சைக்கிள் டோக்கன் போடுற கடையா இருக்கட்டும், இல்ல ஒயின் ஷாப் வாசல்ல விழிப்புணர்வு துண்டு பிரச்சாரங்கள் கொடுக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், அப்படி யாரையாவது பாப்பீங்கல்ல. உதாரணத்துக்கு சொல்றேன், பாப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. பட் இதெல்லாம் பார்த்து பார்த்து பல இயக்கங்கள் பல நபர்களை நான் பார்த்துருக்கிறேன். இப்படித்தான் அரசியல் வேலைகள்லாம் பார்ப்பாங்க. அப்படி எங்கேயாவது நீங்க யாரையாவது பாத்தீங்கன்னா, அண்ணன் நம்ம மாவட்ட செயலாளர் யாருண்ணே அப்படின்னு மட்டும் கேளுங்க. அங்கீகரிக்கப்பட்ட மாவட்ட செயலாளரான அவரு அப்படின்னு கேளுங்க. இப்போது வரை தவெகவில் மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படவே இல்லை. மாவட்டத்தில் பொறுப்பாளர்களாக இருப்பவர்கள் எல்லோரும் விஜய் மக்கள் இயக்கத்தில் ஏற்கனவே பொறுப்பாளர்களாக இருந்தவர்கள், அறிவிக்கப்படாத பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள். அவங்கள வச்சுக்கிட்டு நீங்க எப்படி கட்சியை வளர்ப்பீங்க? ஒரு கட்சி வந்து தேர்தல் வேலையை ஆரம்பிக்கிறது எப்பையில இருந்து ஆரம்பிக்கும்? திமுக ஆளுங்கட்சிங்க. திமுக தேர்தல் குழு போட்டு எத்தனை மாசம் ஆச்சு தெரியுமா? மூணு நாலு மாசம் தாண்டி போச்சு. அந்த குழுவுல பொறுப்பாளரா துணை முதலமைச்சரும் இருக்கிறாரு, முக்கியமான சீனியர் மினிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. பிளானிங் அண்ட் எக்ஸிகியூஷன் வந்து ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு, ஒவ்வொரு தொகுதியவும் என்னென்ன பண்ணலாம்னு. இது போக அதிமுக அதிமுகல லோக்கல் செல்வாக்குல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரும் அப்பாவுக்கு அப்பா, தா தாத்தாவுக்கு தாத்தா, சுப்பனுக்கு சுப்பனா இருப்பாங்க. அவங்க சந்து சந்தா போய் அலசுவாங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். வேலுமணி, தங்கமணி, அவரு இவருன்னு ஒரு நாலு பேரை நம்ம சொல்லுவோமே தவிர கீழ்மட்டத்துல இறங்கி போய் வேலை பார்க்கறதுக்கு அவ்வளவு பெரிய கட்டமைப்பு அந்த கட்சிக்கு இருக்கு. அவங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இந்த கட்சிக்கு மாவட்ட செயலாளர் போடல. மாவட்ட செயலாளர் போடாத பிரச்சனை விஜய்க்கு தெரியுமான்னு கேட்டீங்கன்னா தெரியும்.
ஆனாலும் போடணும்ன்ற கோரிக்கை வைப்பாங்கல்ல, போனையே எடுக்கிறது இல்ல bussy anand. மாவட்ட நிர்வாகியா எங்களை போடுங்க, சந்திக்கிறதுக்கு நாங்க வர்றோங்க, வேலை கிடக்குங்க, எவ்வளவோ பிரச்சனை இருக்குங்க, பேச்சு போட்டி, கபடி போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டின்னாச்சும் எதையாவது நடத்துவாங்க. விஜய் மக்கள் இயக்கமா இருக்கும்போது கூட நோட்டு புத்தகம் கொடுத்தாச்சும் விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க. இப்ப பக்கத்துல பேனர் போடணும்னா கூட பக்கத்து தெருக்காரங்க சண்டைக்கு வர்றாருங்க. எப்படிங்க நான் பேனர் அடிக்கிறது, யாரை கேட்டு நீ ஏன் போட்டோ இல்லாம போட்ட அப்படின்னு கேக்குறாரு. இங்க லோக்கல்ல இருக்கிற அதிமுக காரங்க, திமுக காரங்க, குட்டி பசங்க, நாம் தமிழர், அவன் சத்துக்கு அவன்லாம் வந்து எங்களை கேள்வி கேட்கறான். வேலை பாக்குறதா என்னங்க பண்றதுன்னு அவங்க பூரா ஆதங்கத்துல இருக்கிறாங்க. bussy anand எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. அப்புறம் இந்த கட்சி எப்படி வளரும்? இந்த கட்சிகிட்ட எங்க போய் நின்று மக்கள் பிரச்சனை? அப்ப இந்த பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சமூக ஊடகங்களில் கம்பு சுத்தி கொண்டிருக்கக்கூடிய தவெக ஆதரவாளர்கள் கிரவுண்ட்ல நம்ம கட்சி என்னவா இருக்கு? நீங்க சோசியல் மீடியால பார்க்கக்கூடிய சமூகம் மட்டும் அல்ல, பல பேருக்கு இன்னும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல உங்க தலைவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாருன்னே தெரியல. அங்கெல்லாம் நம்மளுடைய வேலை திட்டங்கள் என்னவா இருந்திருக்கு? விஜய் கிளம்பி போனாருன்னா ஆ ஊ ஆ ஊன்னு ஊடகங்கள் எல்லாம் பின்னாடி வரும். எங்களுக்கெல்லாம் பேசுனா வியூஸ், கண்டென்ட்டை போட்டா வியூஸ், ஆனா ஓட்டு உங்களுக்கு அப்படி வருமா? அந்த கேள்வி அந்த இளைஞர்களுக்கு புரியணுமா இல்லையா? லோக்கல்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் வேலை பார்க்காம ஆளே இல்லாம அந்த கட்சி இருக்குன்னா அப்புறம் அந்த கட்சிக்கு எப்படி வேலை பார்க்க போவாங்க? என்கிட்ட பேசின மாவட்ட நிர்வாகி அவங்க தான் அந்த தகவல்களை சொல்றாங்க. அவர் என்கிட்ட புலம்புறாரு, தலைவா இப்படியே போச்சுன்னா நான் அதிமுகவுக்கு வேலை பார்த்துருவேன் தலைவா, இப்படியே போச்சுன்னா நான் திமுகவுக்கு வேலை பார்த்துருவேன் தலைவா அப்படிங்கிறாரு. தப்பித்தவரையும் கூட அவங்க நாம் தமிழருக்கு வேலை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா நாம் தமிழரே யாருக்கு வேலை பார்க்குதுன்னு எலெக்ஷன் டைம்ல தான் தெரியும். அப்ப இவங்களுடைய மனநிலை வந்து இப்பயே அந்த லெவலுக்கு டியூன் ஆயிருச்சு. அப்புறம் இவங்க சொல்ற இந்த கோவா பயணம் போறது இதெல்லாம் நம்ம அரசியலை விவாதிக்கலைன்னா கூட வருத்தத்தோடு ஒரு விஷயத்தை பதிவு பண்றேன். கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க. இது தவிர்த்திருக்கப்பட வேண்டும், குறைந்தபட்சம் இது வெளிவராமலாச்சு நம்ம தவிர்த்திருக்கணும் அப்படின்னு அவங்க விரும்புறாங்க. அதனாலதான் ஆதரவு தெரிவித்து எப்பவும் தவெகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்கள் கூட இந்த விடயத்தில் அவர்கள் பேசாமல் இருக்கிறார்கள். ஏன்னா இதை வந்து பேசினா லாக் ஆயிருவாங்க. இந்த விடயம் இந்த மாதிரியான விடயங்கள்ல வந்து அவங்க கருத்து சொல்ல முடியாது, அப்புறம் விடயத்துக்கே விடயமா போயிரும். அதனால அதை வந்து தவிர்க்க விரும்புறாங்க. இது என்ன பிரச்சனைனா, இது இது பர்சனலா ஒரு நடிகையோடு போனார் அப்படி மட்டும் அல்ல, தனிப்பட்ட உங்களுடைய நிகழ்வுகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய முக்கியத்தை அரசியல் கட்சியா வரும்போது சமூகத்துக்குன்னு நீங்க கொடுக்கணும்ல. ஷூட்டிங்கும் இல்ல, ஷூட்டிங் இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க ஷூட்டிங் வேலையில இருக்கீங்க, இந்த படத்தை முடிக்கணும்னு கொடுத்த வாக்குக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. விஜயகாந்தால் சினிமாவில் பிரபலம் அடைந்தவர், அப்ப விஜயகாந்த் போல வாக்கு வாக்கு தவற மாட்டான் இந்த தவசி, துளசி மனம் மாறினாலும் மாறும், தவசி மா வார்த்தை மாற மாட்டான் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து உங்களுடைய வேலையில ஸ்ட்ராங்கா இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, புரிந்து கொள்ள முடியும். ஷூட்டிங்கும் போகல, கட்சி நிர்வாகிகளை பார்த்து பொறுப்பும் போடல, யாருக்காகவும் ஆதரவாவோ எதிர்ப்பாவோ ஒரு ட்வீட் கூட போடல அப்படின்னா நீங்கள் ஆற்றக்கூடிய சமூக பொறுப்பு தான் என்ன? அப்புறம் நீங்க எதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சீங்க? இந்த அதிருப்தி மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாத அறிவிக்கப்படாத மாவட்ட நிர்வாகிகளுக்கு வலுவா வந்து நிக்குது. இந்த எதிர்ப்பை கொண்டு போய் விஜய் கிட்ட சேர்க்க கூடாதுங்கிறதுல ரொம்ப கான்சியஸா வேலை பார்க்கிறாரு புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமியும். ஏன்னா அவங்களுடைய லாபி வேற. இவர் கண்ணுல வந்து ஆறு பர்சன்ட் இப்ப காட்டியிருக்க அந்த சர்வே. இதே மாதிரி அடுத்த ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னொரு சர்வே எடுத்துட்டு போய் நம்ம தான் அடுத்த முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து உங்களுக்கு கால் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு, இப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைப்போமான்னு கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு உண்மையை ஒரு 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 பெரிய உலகளாவிய உண்மையை போய் உருட்டிட்டு வருவாங்க. அவர் எது சொன்னாலும் கேட்கிற லெவலுக்கு தான் மன்னரா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு விஜய். அவருக்கு வந்து பனையூர் வீட்டை தாண்டி வெளியில வந்து நாட்டுல என்ன நடக்குதுன்றதே தேவை கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், பேனர்ல பெரியாரு பிளெக்ஸ் வச்சீங்க, அஞ்சலியம்மா பிளெக்ஸ் வச்சீங்க, அம்பேத்கர் பிளெக்ஸ் வச்சீங்க, வீரமங்கை வேலுநாச்சியார் பிளெக்ஸ் வச்சீங்க, எல்லார் பிளெக்ஸையும் தான் வச்சீங்க. வைக்கம் போராட்டம் வந்துச்சுல்ல, பெரியார் தானே ஹீரோ, சூப்பர் ஹீரோ அவர் தானே. வைக்கம் போராட்டத்தின் பிதாமகன் எங்கள் தந்தை பெரியார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், அவருடைய நினைவை போற்றுவோம், மாவட்ட ரீதியாக எல்லா பக்கத்திலையும் வைக்கம் நினைவை போற்றும் விதமாக அங்கனைக்கு அங்கன அரங்க கூட்டம் நடத்துங்கடா, பெரியாரை கொண்டு போங்கடா அப்படின்னு ஒரு தீர்ப்பு போட்டிருக்க வேண்டியதானே. நீங்க சொல்லியிருக்கணும்ல. உண்மையிலேயே பெரியார் உங்க கொள்கை தலைவரா இருந்தா அதை செஞ்சிருக்கணும்ல. சரி ரைட்டு, அம்பேத்கர் பிளெக்ஸ் வச்சோம், இருபத்தி அஞ்சாம் தேதி பெண்கள் குறித்து பாதுகாப்பே இல்லை, நாடா இல்ல சுடுகாடா அப்படின்னு கேட்டு வந்து ரைமிங்கா மட்டும் போஸ்ட் போட தெரிஞ்சுல. இருபத்தி ஆறாம் தேதி அந்த எந்த அம்பேத்கருக்கு பிளெக்ஸ் வச்சீங்களோ அவர் கொடுத்த கான்ஸ்டியூஷன் டே தானே, அன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்க வேண்டியதானே. நீங்க இந்த சமூகத்துக்கு ஆற்றக்கூடிய பெருங்கடமையே நீங்க போடுற ட்வீட் தான். ட்வீட்டை போட்டே ஒரு கட்சி அழிஞ்சிச்சுன்னா அதுக்கு உதாரணம் உங்களுடைய சினிமா உதாரணம் கமலஹாசன். அவரை பார்த்து நீங்க திருந்தல. சரி, குறைஞ்சபட்சம் அவராச்சும் ட்வீட் போட்டாரு பத்து பேருக்கு புரியாம. நீங்க புரியலைன்னாலும் பரவாயில்ல ஒரு ட்வீட்டை போடுங்கன்னு கேட்டா அதுக்கும் பதில் கிடையாது. இவ்வளவு தூரம் நேற்று முந்தா நேற்று விமர்சனம் எல்லாம் வைக்கப்பட்டதற்கு பிறகு நேற்று வாட்ஸ்அப் குரூப்ல இந்த சண்டை நடந்திருக்கு. ஊடகவியலாளர்லாம் கேள்வி கேட்கறாங்க, உள்ள நடக்கிறதெல்லாம் எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது, இது குறித்தெல்லாம் தலைமைக்கு கா கேட்க முடிகிறதா, கேட்காமல் இருக்கிறீர்களா, பார்த்தும் பார்க்காமல் இருக்கிறீர்களா அப்படின்னு நம்ம பேசுற வீடியோ லிங்கை ஷேர் பண்ணிட்டு அறிவிக்கப்படாத அபிஷியல் ஐடி விங்லாம் அது ஷேர் ஆகி உள்ளுக்குள்ள பிரஷர் ஆனதுக்கு பிறகு ஈவி கே எஸ் இளங்கோவனுக்கு இரங்கல்னு எழுதி கொடுத்திருக்கிறார். இது கட்சியா? இந்த கட்சி ஜெயிக்கும்னு இவங்க எல்லாரும் நம்புறாங்களா? இதுதான் எரிச்சலா வருது. அப்ப மக்கள் உரித்தான பார்வையும் இந்த சமூகத்தில் அவர்களுடைய பங்களிப்பும் அப்படிங்கிறது வந்து பசலித்தனமானது, வேடிக்கையானது. இவர்களுக்கு இருக்கக்கூடிய அரசியல் புரிதல் என்பதே ஜீரோ. இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆறு சதவீதம் என்பதே மிகை மதிப்பீடு தான். அதனால எனக்கு இப்பயுமே அந்த டேட்டா மேல பெரிய வருத்தம் தான் இருக்கு. அதை நம்ம வெளியிடும் போது அது ஃபேக்ட், அது விவாதத்துக்கு வரணும் அப்படின்னு நினைச்சோம். அதன்படி அது விவாதத்துக்கு வந்தது, அதை நம்ம மறுக்கல. ஆனா அந்த ஆறு பர்சன்டே அதிகம் தான், அது அது ஓவர் டோஸ் தான் அவங்களுக்கு. அப்புறம் சமூக ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய தவெக நண்பர்கள், அப்புறம் பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள், இந்த டேட்டாஸ் எல்லாம் எப்படி கிடைக்குது, இது வந்து ஆஹ் சிக்கலா மாறுது, இது தேவையில்லாத பேசு பொருளாக மாற்றுகிறார்கள் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
நீங்க வந்து ஒழுங்கா உங்களுடைய கட்சியை உங்களுடைய பார்ட்டியை நீங்க ஸ்ட்ரக்சரா மெயின்டைன் பண்ணி ஒழுங்கா எடுத்துட்டு போகலைன்னா புலம்புறதுக்கு அவங்களுக்கு எல்லாம் இடம் கிடைக்காது. இன்னொன்னு, ஆபாசமா உங்க குரூப்புக்குள்ள ஆயிரம் சண்டை நடக்குது, வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்குது, அது எல்லாம் தான் செய்தியா வருது. அந்த கேள்விகளையும் அந்த ஆர்குமெண்ட்டையும் நாம எடுத்துட்டு வந்து பேசுறது கிடையாது. இந்த கட்சியின் நலனுக்காக இந்த கட்சி இப்படி செயல்பட வேண்டும் என்று விருப்பத்தை பதிவு செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள். அவர்களையே நீங்கள் சந்திக்க மறுக்கும் போது அவர்களுடைய ஆதங்கங்கள் ஊடகவியலாளர்கள் பக்கம் கொண்டு வந்து கொட்டப்படும். இந்த இடத்துல இருந்து இது ஆரோக்கியமா நீ திருத்திக்கிறணும், நீங்க மாத்திக்கிறணும் அப்படிங்கறதன் அடிப்படையில கொண்டு வந்து சொல்லத்தான் செய்வாங்க. இதை சொல்லுவதாலேயே எங்க கட்சியில் வந்து இப்படி நடக்குது அப்படி நடக்குதுன்னு ஆஹ் சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறார்கள், பொய் பேசுகிறார்கள், வதந்தி பரப்புகிறார்கள் அப்படின்னா ஏதாவது ஒரு மாவட்ட செயலாளரை, நீங்க அறிவிக்காத மாவட்ட செயலாளரை, மாவட்ட நிர்வாகிகளை மறுக்க சொல்லுங்க. அவங்க மறுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து அதை பேசுவோம். ஏன் மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு போடலன்னு ஏதாவது ஒரு மாவட்ட நிர்வாகி வெளியில வந்து சொல்லுவாங்களா? அப்ப பிரச்சனை உங்க கையில இருக்கு, நீங்க பார்த்து நினைச்சு திருத்தணும்னு நினைச்சா இதை திருத்தி ஒரு கட்டத்துக்கு எடுத்துட்டு வர முடியும். ஆனாலும் இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவாங்களா அப்படின்னு கேட்டா மாட்டாங்க. ஏன்னா தெரியாது. ஏன்னா பைலாவே அவங்களுக்கு இன்னும் எழுதல. நான் சும்மாலாம் சொல்லல, திமுகவுடைய பைலா கிடைக்குமான்னு ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கிறாரு ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜு கிட்ட போய்.
ஓ,
ரெண்டு ஜட்ஜு மூணு ஜட்ஜு சேர்ந்து எனக்கு எழுதி கொடுக்க மாட்டாங்களான்னு போய் அவங்க கட்சியில இருந்து ஒருத்தர் கிளம்பி போய் உட்கார்ந்துருக்காரு.
இல்ல செயற்குழுவே முடிஞ்சிருக்கு, இன்னும் பைலா எழுதலையா?
எழுதல. அதிமுக பைலாவாச்சும் கிடைக்குமான்னு இப்ப தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. யாரையாவது விட்டு வாங்கிட்டு வரணும்னு சொல்லி முக்கியமான வழக்கறிஞர், முக்கியமான ஆஹ் ஓய்வு பெற்ற நீதிபதி கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பைலா ரெடி பண்ணல, இன்னும் அபிஷியலா கொள்கை பரப்பு செயலாளரே அனௌன்ஸ் பண்ணலைங்க. இவங்க தேர்தலில் வந்து ஆணையத்துல பதிஞ்சாங்களாம், அதை வந்து இது கொடுத்தாங்களாம், இவங்க வந்து தேர்தலில் போட்டி போடணும். சும்மா இதெல்லாம் நாடகம். இந்த கட்சி வந்து உண்மையிலேயே ஒரு பேரம் பேசுவதற்கு உண்டான ஒரு பார்ட்டியா வளருதுங்க. எலெக்ஷனை ஒட்டி இது ஒரு ஆறு பர்சன்ட் வாங்குறேன், நாலு பர்சன்ட் வாங்குறேன்னு தனிப்பட்ட முறையில் விஜயின் செல்வாக்கையும் ஃபெமிலியாரிட்டியும் வச்சு ஒரு வாக்கு சதவீதத்தை வாங்கும். அந்த வாக்கு சதவீதத்தை வச்சு திமுகவோட கூட்டணி போறதுக்கு ஒரு பேரம், அதிமுகவோட கூட்டணி போறதுக்கு ஒரு பேரம், இன்னும் சொல்ல போனா பாஜகவோடு கூட்டணி போவதற்கு ஒரு பேரம்னு அடுத்தடுத்த தேர்தல்கள்ல இன்னொரு பாமக போல வளர்ந்து நிற்குவதற்கு உண்டான வேலையைத்தான் பார்க்க போகுது. இது அதிகாரத்துக்கு வரும்னு நம்புற யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஈஸியா கொஞ்ச நாளைக்கு இந்த கட்சியில வண்டியை ஓட்டிக்கிட்டு உங்க பேரையும் உங்களுடைய அடையாளங்களையும் உற்பத்தி பண்ணி சமூக ஊடகங்கள்ல தெரியப்படுத்திக்கிட்டு நல்ல வெளிச்சம் கிடைச்சதுக்கு பிறகு வேற நல்ல கட்சியா வந்து சேர்ந்துருங்க. அதிகாரத்துக்கு நல்லது. வெளிப்படையா ஒரு சகோதரனா உங்களுக்கு சொல்லக்கூடிய சஜஷன், இந்த கட்சி எந்த சூழ்நிலையிலையும் ஆட்சிக்கு வராது, எழுதி வச்சுக்கோங்க.
இன்னொரு என்டிஆரை போல இன்னொரு எம்ஜிஆரை போல ஒரே தேர்தலில் விஜய் வெற்றி பெறுவார் என்று பார்த்தா அவங்க எடுத்த சர்வேலே ஆறு பர்சன்டேஜ் தான் இருக்கு அப்படின்றது உங்களுடைய நீங்க வெளியிட்ட அந்த டேட்டா மூலமா தெரிஞ்சுக்கிற முடியுது. சரி, அப்படி டேட்டா வந்த பிறகாவது விஜய் அவர்கள் முனைப்போடு செயல்படுவார், அவருடைய தொண்டர்களையும் மாவட்ட செயலாளர்களையும் வந்து ஊக்கப்படுத்தி பல்வேறு கட்சி பணியில ஈடுபடுத்துவார் அப்படின்னு பார்த்தா அதுவுமே நடக்கல. அந்த கட்சியில மாவட்ட செயலாளரை யார் என்று தெரியவில்லை அப்படின்ற கேள்வி எழுப்புறீங்க. வாட்ஸ்அப்ல அந்த மாவட்ட நிர்வாகிகள் கேள்விகளை கேட்டு சண்டை போடுவதையும் நீங்கள் சொல்வதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த கட்சி எந்த அடிப்படையில் அவர் இவ்வளவு வீர வசனங்களை பேசி ஆரம்பித்தார், அது எந்த சூழ்நிலையில போய் முடிய போகிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கரையாது சேருமா அப்படின்றத பொறுத்திருந்தான் பார்க்கணும். நிகழ்ச்சி கலந்து நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.